அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, திங்கள் கிழமை, குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நடுவு நிலைமை, குறள் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. தெளிவுரை: துன்ப நிலையும் செல்வ நிலையும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. எனவே நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். இன்று இன்று நீங்கள் எங்கு சென்றாலும் புதிய அந்தஸ்து கிடைக்கும். வீடு கட்ட வேண்டிய ஆயத்தங்கள் அனைத்தும் ஒத்துவரும். குழந்தைகளில் சிலருக்கு கல்வி தடைப்படுவது போல இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தொடர்ந்து படிக்க வாய்ப்பு கிடைக்கும். சகோதரன் உங்களின் பொருளாதாரம் சார்ந்த சிக்கலுக்கு காரணமாக இருப்பார் என்று. சிலருக்கு பெண்களில் சிலருக்கு கணவனை விட்டு பிரியும் சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடுகளில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் உங்கள் சகோதரி சொத்து பண விஷயமாக தொல்லை தருவார். எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாமல் போகும் என்று. வழக்குகள் மற்றும் தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்களை கடந்து வரத்தான் வேண்டும் என்று. சிலர் நீங்கள் வேலை செய்யும் இடத்தை விட்டு புதிய இடம் வேலைக்கு செல்வீர்கள் அல்லது சொந்த தொழில் செய்வீர்கள். பங்கு சந்தைகளில் பணத்தை இழப்பது ஏற்படும். கடன் ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. முதலீடுகளை தள்ளி வைப்பது நலம். மருத்துவ செலவு அடிக்கடி ஏற்படுவது போல சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தை பிறப்பு பற்றிய கவலை நிறைய இருக்கும். மருத்துவ சிகிச்சை நிறைய பேர் இன்று எடுத்துக்கொள்வீர்கள். கருவுற்ற பெண்கள் கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இப்போது வீட்டில் அல்லது எந்த உறவு முறையானாலும் எந்த ஒரு வாக்குவாதத்திலுமே சில விஷயங்களில் அல்லது பெரும்பாலும் அமைதியாக போய்விடுவது நல்லது. புரிதல் குறைபாடு நிறைய உண்டு. கோச்சார கிரகங்கள் சரியாகும் பொழுது இந்த சூழல் நிச்சயம் சரியாகும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், வாதம், மஞ்சள் காமாலை, கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி இப்படியாக வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ் போன்ற இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று சமையலில் பச்சை பயிறு, மீண்டும் பயிர் வகைகள், கிழங்கு, எலுமிச்சை, புளி, வாழை மற்றும் உளுந்து, கேழ்வரகு இவையும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று பெருமாள், ஹரி, முரளி, ரவி, நட்ராஜ், ஆதி, சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணு, கீர்த்தி, கார்த்திக், ரகு ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று மஞ்சள், பச்சை, ப்ளூ மற்றும் கருப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.